S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு ஹெச்எஃப் கிராஸ் சினை மாட்டுகளுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் சொல்கிறது உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் நேரில் போய் மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலமாக அட்ரஸ் பண்ணுறோம். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் கிராஸ் மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு எலும்பு பெருத்த மாடு, லைட்டாக உடச்சல் இருக்க மாதிரி தெரியலாங்க. மாடு வந்து மேப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பாதுகாத்தவர்கிட்ட கொஞ்சம் மேப்பு குறைவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு நல்லா அகல பாடி கொண்ட மாடுங்க. மாடு நல்லா நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா நல்லா முதுகு மேலே ஒரு ஆள் படுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா பெரிய மாடாக இருக்கும். நல்லா எலும்பு பெருத்த மாடு, அகல உடம்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. காம்பு இடைவெளியெல்லாம் பாருங்கள், ரோசன் பிளாக் நிறம் கொண்ட காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை ஒரு பன்னெண்டு நாள் டைம் பிடிக்கும், செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல கறவைக்கு உகந்த மாடு, நல்ல குணத்தில் சிறந்த மாடு, யார் வேணால் கறக்க பிடிக்க மாடு ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். காமனாகவே இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. இந்த மாடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு வெள்ளையில் மர மாடுங்க. அதாவது வெள்ளையில் கருப்பு புள்ளி கொண்ட மாடு, நல்ல குவாலிட்டி மாடு, ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கலருங்க. இந்த கலருமே நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவாக பார்ப்பாங்க ஒரு சில பேர். இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. காம்பு இடைவெளி பாருங்கள், நச்சுன்னு வச்ச மாதிரி இருக்க, நாலுமே பூ காம்புகள் தான். இந்த மாடு குணத்தில் தங்கம் அப்படின்றாரு. இந்த மாடுமே லைட்டாக வந்து கொஞ்சம் லைட்டாக உடச்சல் இருக்கக்கூடிய மாடு தான், இருந்தாலுமே கறவைக்கு உகந்த மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட கறவை என்ன சொல்கிறாங்கன்னா தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஜோடி மாடுகளுக்கான கறவை ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் கறவை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அம்சா ஃபார்ம் கேரண்டி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டு மாடுகளோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க.
குணத்தில் சிறந்த மாடு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து புதுசாக மாடு வளர்க்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த ரெண்டு மாடுமே அந்த அளவுக்கு பொறுமையாக சாதுவாக இருக்குங்க. கறவை பிச்சத்துக்கெலாம் அமைதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கலரும் நல்ல கலராக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஆவரேஜான நல்ல ஒரு ரீசனபிள் பட்ஜெட்டில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டு மாடுமே அரை அரை கடை பல்லில் விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி மூணாயிரரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயில் சொல்லியிருக்கோம். ஒரு மாடு அறுபத்தொம்போதாயிரம், ஒரு மாடு அறுபத்தி மூணாயிரம் விற்பனை விலையில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் தான். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதி பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. ஒரு முப்பது லிட்டர் கறவையில் மாடு பார்க்குறீங்கன்னா அது ஜோடியாக உங்களுக்கு கிடைக்குது. வண்டி வசதி அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வாடகை மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டை போட்டு விட்டிங்கன்னா மாட்டை வீட்டை டெலிவரி பண்ணிட்டு மீதி பேமெண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.